காஞ்சிபுரத்தில் திமுக பவள விழா பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான இடத்தினை குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் துணை முதலமைச்சராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் ஒரு வாரத்திலோ அல்லது பத்து நாட்களிலோ பதவியேற்பார் என்று தெரிவித்தார் மாலை ஐந்து மணி அளவில் பச்சைப்பன் கல்லூரி கல்லூரி அருகில் இருக்கிற திடலில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது இந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் தலைமை கட்சியுடைய அனை த அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள் சென்னையில் கடந்த அதாவது ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழக முப்பெரு விழா பவள விழா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றது இந்த கூட்டம் தோழமை கட்சி தலைவரெல்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மிக சிறந்த முறையிலே எழுச்சியான முறையிலே நடைபெற இருக்கிறது காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இயக்க தோழர்கள் தோழமை கட்சி சகோதரர்கள் கலந்து கொண்டு சிறப்பிற்கு இருக்கிறார்கள் என்று நான் தெரிவிக்கிறேன் அதே போல நம்ம கலைஞர் நூற்றாண்டு இல்ல அதுக்கப்புறம் நம்ம தளபதி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆனாரு இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து திமுக தலைவர் கலைஞர் போது அண்ணா நூற்றாண்டு காஞ்சி பண்ணானா பண்ணா இதே போல வந்து முப்பது விழா வந்து திமுக தலைவர் பண்றதுனால காஞ்சி ஒத்துக்கு